तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
பீகாரைச் சேர்ந்த மாணவி ஜியா குமாரி தமிழ்நாடு அரசு பள்ளியில் பயின்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 467 மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். ஹிந்தியை தாய்மொழியாக கொண்ட அவர் தமிழ் பாடத்தில் 93 மதிப்பெண்களை எடுத்து அனைவரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளார்.
ஸ்கூல்ல கோச்சிங் சூப்பரா இருக்கும். டெய்லியும் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ஈவினிங்லயும் ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, மிட் டே மீல் ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் முதல்வன் திட்டம்லாம் என்ன ரொம்ப இது அட்ராக்ட் பண்ணிச்சு. என்ன இந்த சப்ஜெக்ட் படிக்கிறது, இந்த 10th standard full finish பண்ணிட்டு 11th கிராஜுவேட்ல ஆகுறதுக்கு அது எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. கம்பேர் பண்ணும்போது இங்க லிட்ரஸி ரேட் அதிகமா இருக்குது. ஸோ அதுக்காக மைக்ரேட் ஆகணும். பீகார்ல வந்து கொஞ்சம் எஜுகேஷன்ல கம்மியா இருந்து, ஸோ அதுக்காக இங்க வந்துட்டோம். அப்பாவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. தமிழ் நீயோ படி, இந்த தமிழ்நாட்டுல இருந்து தான் நம்ம ஏதாவது ஆகணும், கிராஜுவேட்டு டாக்டர் ஆயிட்டதுக்கு அப்புறம் தான் நான் ஊருக்கு போவேன் அப்படி சொல்லிக்கிறேன்.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது. நிக்கல்.